வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். பிங்க் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் அபிமன்யுவின் மரணத்திற்காக ஜெயத்ரதனை வதம் செய்தான் அர்ஜுனன் என்று கண்டோம். மேலும் தன் சபதத்தையும் நிறைவேற்றினான் என்று பார்த்தோம். இப்பதிவில் நாம் ஜெயத்ரதனை வதம் செய்வதற்காக பாண்டவர்கள் சதி செயல்கள் புரிந்தார்கள். எனவே கௌரவர்கள் அனைவரும் சேர்ந்து யுத்த தர்மத்தை மீறி இரவு போரை நடத்தினார்கள். இரவு போரில் என்ன நடந்தது, யார் கொல்லப்பட்டார்கள் என்பதனை பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. மேலும் கௌரவர்களின் கூடாரங்களில் கலந்துரையாடல்கள் நடந்தன. சகுனி ஆனவன் ஒரு சதித்திட்டம் தீட்டினான். இரவு போரை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினான். துரியோதனனிடம் குரு துரோணாச்சாரியார் அதனை அனுமதிக்கவில்லை. பின்பு அதற்கு பிறகு சல்லியன் ஒன்று கூறினான். கிருஷ்ணனின் சக்தியை பார்த்தாயா துரியோதனா? மேலும் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனின் மகிமையை இன்று நீ உணர்த்திருப்பாய். ஜெயத்ரதனை பார்த்தாயா? இன்று அவன் ஒரு விலங்கினைப் போல் செத்து மடிந்து விட்டான். இதற்கு மேலும் நீ பாண்டவர்களிடம் பகை பாராட்டுவது அர்த்தமற்றது. மேலும் அவர்களிடம் சென்று சமாதானமாகிவிடு என்று உரைத்தான் சல்லியன். அதற்கு துரியோதனன் கோபத்துடன், மாமா அவர்களே, இவ்வாறு கூறாதீர்கள். பாண்டவர்கள் பக்கம் பேசாதீர்கள். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் இங்கு நின்று போர் புரிய விருப்பமில்லை என்றாலும் இப்பொழுதே அவர்களிடம் சென்று விடுங்கள் என்று உரைத்தான். அதற்கு சல்லியன் ஒன்று குறைத்தார். நான் கொடுத்த வாக்கை மீறாதவன். கொடுத்த வாக்கிற்காக என் உயிரையும் தருவேன். சகுனியைப் போல் சதித்திட்டமும் சூழ்ச்சியும் புரிய மாட்டேன் என்று உரைத்தார். மேலும் துச்சாதனன் கர்ணனை பார்த்து கேட்டான். அங்கதேசத்து அரசே கர்ணா, உன்னிடம்தான் வாசவி சக்தி அஸ்திரம் உள்ளது. அதாவது இந்திர பகவானிடம் இருந்து பெற்ற அஸ்திரம் உன்னிடம் இருக்கு அல்லவா? அதனை ஏன் இப்போரில் பயன்படுத்தவில்லை என்று உரைத்தான் துச்சாதனன் கர்ணனை பார்த்து. அதற்கு கர்ணன் துச்சாதனை பார்த்து ஒன்று சொன்னான். இங்கே பார் துச்சாதனா, இந்திர பகவான் இந்த அஸ்திரத்தை என்னிடம் வழங்கிய பொழுது ஒன்று உரைத்தார். இது சக்தி அஸ்திரமாகும். வாழ்வில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். இதை நீ எளியவர்களிடமோ சிறியவர்களிடமோ உன்னை விட பலம் குறைந்தவர்களிடமோ பயன்படுத்த ஆகாது. மேலும் இந்த அஸ்திரத்தை நீ பயன்படுத்தும் வேளையில் எதிரியானவன் உன்னை எதிர்த்து போரில் உச்ச நிலையில் இருக்க வேண்டும். பெரும் சக்திசாலியாக இருக்க வேண்டும். உன்னை விட பன்மடங்கு உயர்ந்தவன் மேலும் பலசாலியாக இருந்தால் மட்டுமே இந்த அஸ்திரம் செல்லுபடியாகும். இவ்வாறு நீ அதனை பயன்படுத்தவில்லை என்றால் அது என்னை வந்து சரணடையும் என்று உரைத்து கூறியே அந்த அஸ்திரத்தை எனக்கு வழங்கினார் துச்சாதனா. என்னை நீ சந்தேகித்து பேசாதே என்று உரைத்தான் கர்ணன். மேலும் கர்ணன் இறுதியாக துச்சாதனன் மற்றும் அனைத்து கௌரவரிடம் ஒன்று உரைத்தான். கர்ணனை சாதாரணமாக எண்ணாதீர்கள் கௌரவர்களே, உங்களை காப்பாற்றவே நான் யுத்தகளம் புகுந்துள்ளேன். மேலும் என் எதிரியான அர்ஜுனை கொல்வதற்காகவே அம்புரா துளியில் என் அஸ்திரத்தை சுமந்துள்ளேன் என்று உரைத்தான். துரியோதனன், உன் நட்பை எனக்கு தெரியும் கர்ணா, இவ்வாறு இவர்கள் சந்தேகித்து பேசுவது தவறு, என்னை மன்னித்துவிடு என்று உரைத்தான். மேலும் சகுனியானவன் அனைவரையும் சமாதானம் படுத்திவிட்டு ஒரு சதித்திட்டம் ஒன்று தீட்டினான். அது என்னவென்றால், நாம் யாரும் எதிர்பார்க்காத வேளையில் பாண்டவர்களிடம் சென்று அறைகூவலை விடுப்போம். மேலும் இரவு போரை நடத்துவோம். அறைகூவலை ஏற்ற பாண்டவர்கள் அனைவரும் போரில் கலந்து கொள்வார்கள். மேலும் இரவு போரையும் நடத்துவார்கள். இவ்வாறு அர்ஜுனன் கோபத்துடன் ஆக்ரோஷத்துடன் இருக்கும் வேளையில் கர்ணா, நீ அவன் முன் சென்று விடு, அவனுக்கு அறைகோல் விடு, அவனும் உன் அறைகோலை ஏற்று போர் புரிவான். அவ்வாறு அவன் போரில் உச்ச வேளையில் இருக்கும் பொழுது இந்த சக்தி அஸ்திரத்தை எய்து அவனை கொன்றுவிடு கர்ணா என்று சதி திட்டம் தீட்டினான் சதிகார சகுனி. எனவே கர்ணனை பார்த்து சகுனி ஒன்று கூறினான். அர்ஜுனனானவன் இரவு வேளையில் போர் புரிய வல்லவன் ஆவான். அவன் இரவு போரில் இரட்டிப்பாக சக்தியினை கொண்டு போர் புரிவான். கண்கள் தெரியாத வண்ணமும் போர் புரிவான். கண்கள் தென்படாம் தூரம் மட்டுமே அவன் போர் புரிவான். மேலும் அவன் கண்கள் கட்டப்பட்டு இருந்தாலும் கண்ணுக்கு எதுவும் தெரியாவிட்டாலும் அவன் குறி பார்த்து அம்பு எய்துவான், சப்தவேத அஸ்திரத்தை போல. மேலும் ஒளியை பார்த்து குறிவைத்து இலக்கு எய்வான். அவ்வாறு வீரமிக்க அர்ஜுனனை உன்னால் வீழ்த்த முடியாது. எனவே இந்த சக்தி அஸ்திரத்தை எய்து அவனை வீழ்த்துவாயாக கர்ணா என்று சதிகார சகுனி அவனை ஏற்றி விடுமாறு பேசினான். அவ்வாறு சகுனி ஆனவன் அவனை தாழ்த்தி பேசியதை பொறுக்க முடியாத கர்ணன் அர்ஜுனனுக்கு அறைகோள் விடுத்து அவனை கொல்வதாக சபதமேற்றே யுத்தகளம் புகுந்தான். எனவே துரியோதனனின் வேண்டுகோளுக்கு இணங்க குரு துரோணாச்சாரியார் தன் ராஜ்யத்தை காப்பாற்ற வேண்டும், ராஜாவிற்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே இரவு போரை நடத்த சம்மதித்தார். மேலும் இரவு போரை நடக்க ஆரம்பித்தார். எனவே சகுனியானவன் வன்மத்துடன் சிரித்து கொண்டே ஆக்ரோஷத்துடன் கத்தி கூப்பாடு கொண்டே மகிழ்ச்சியுடன் போரில் கலந்து கொண்டான். பாண்டவர்கள் அனைவரும் அபிமன்யுவின் அந்திம சடங்கினை நடத்த உள்ளனர். மேலும் நடத்தி கொண்டிருந்தனர். அபிமன்யுவுக்கு இறுதி மரியாதை செய்துவிட்டு அவனை சொர்க்கலோகத்திற்கு வழி அனுப்பி வைத்தனர். அர்ஜுனன் ஒன்று கூறினான். செல் மகனே, சென்று விடு, இங்கிருந்து சென்று தேவர்களுக்கு சேவை புரிவாக. வீரமரணம் எட்டியுள்ள மகனே, நீ பூ உலகை விட்டு சென்று விடு என்று சோகத்துடன் வழி அனுப்பி வைத்தான் அபிமன்யுவை. இப்பொழுது குரு துரோணாச்சாரியார் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் படைகளை கூட்டிக் கொண்டு போர் செய்தார். பின்பு அனைவருக்கும் ஆணையிட்டு போர் புரிய ஆரம்பித்து விட்டார். பின்பு குரு துரோணாச்சாரியார் ஒரு விஷயத்தை அஸ்திரத்தை செலுத்தி, அதாவது ஒரு வெறிகுண்டு போல இருக்கும் ஒரு அஸ்திரத்தை செலுத்தி பாண்டவர் கூடாரங்கள் மீது வீசி எறிந்தார். எனவே வெடிகுண்டு வீசப்பட்ட பாண்டவர்கள் கூடாரம் அனைத்தும் சிதைந்து போயின. அதில் மாட்டிக்கொண்ட விராட மன்னன் தாக்கப்பட்டார். எனவே குரு துரோணாச்சாரியார் எய்த சக்தி அஸ்திரம் மற்றும் வெடிகுண்டானது விராட மன்னனை தாக்கி அவரை கொன்றுவிட்டது. எனவே குரு துரோணாச்சாரியாரால் வெடிகுண்டு வீசப்பட்ட விராட மன்னன் இன்று மண்ணில் சாய்ந்து விட்டார். மேலும் இறுதி வணக்கம் பாண்டவர்களுக்கு செய்து மடிந்து போனார். எனவே தன் மகன்களை இழந்த விராட மன்னன், தன் மருமகனை இழந்த விராட மன்னன் இன்று தானே இழந்து விட்டான். பின்பு அனைத்து வெடிகுண்டுகளும் பாண்டவர்கள் மீது வீசப்பட்டன குரு துரோணாச்சாரியாரால். பின்பு அதனை பாண்டவர்கள் தடுத்தனர். பீமன் தன் கதையினை எடுத்து அனைத்து வெடிகுண்டையும் தகர்த்து எறிந்தான். பின்பு தர்மன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் போன்ற அனைவரும் தங்களின் அஸ்திரத்தை எடுத்து போருக்கு தயாரானார், போர் புரிந்தனர்கள். அப்பொழுது கிருஷ்ணன் ஒன்று உரைத்தான் பீமனை பார்த்து, சற்று பொறு பீமா, உனக்கும் ராட்சசி கனி இடும்பைக்கும் பிறந்த ஒரு மகன் உனக்கு உள்ளான் அல்லவா? அதாவது உனக்கும் இடும்பைக்கும் பிறந்த கடோட்கஜன் இருக்கிறான் அல்லவா? அவனை இப்போருக்கு அழை என்று உரைத்தான் கிருஷ்ணன். அதற்கு பீமன் கூறினான், இந்த யுத்தத்தில் ராட்சசர்களை பங்கு கொள்வ வைப்பது யுத்த தர்மத்திற்கு புறம்பானது கிருஷ்ணா, இவ்வாறு எப்படி செய்வது என்று உரைத்தான் பீமன். மேலும் இது தர்மம் கிடையாது என்று உரைத்தான். பின்பு பீமனிடம் கிருஷ்ணன் ஒன்று உரைத்தான். தர்மம் மற்றும் அதர்மம் இரண்டிற்கும் நடுவில் ஒன்று உள்ளது, அதுவே நீதியாகும் பீமா. எனவே அவனை அழை இப்போரில். இந்த சூழலுக்கு அவன் நம்மளுக்கு தேவையானவன் ஆவான். இந்த சூழலில் தான் நாம் இருக்கிறோம் பீமா, எனவே உடனே அவனை அழை என்று உரைத்தான் கிருஷ்ணன். எனவே கௌரவர்கள் 11 அக்ரோணி சேனையை கொண்டு உள்ளார்கள். அர்ஜுனன் 7 அக்ரோணி சேனையை கொன்றுவிட்டான். நீயோ ஒரு அக்ரோணி சேனையை வீழ்த்தி விட்டாய். எஞ்சியிருப்பது 3 அக்ரோணி சேனை, அதையும் வீழ்த்தி விட்டால் என்று கௌரவர்கள் அனைவரும் தோல்வியை தழுவுவார்கள். எனவே அவனை விரைவாக அழை பீமா என்று உரைத்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணனின் ஆணைக்குப்படி அவன் கடோட்கஜனை அழைத்தான். பின்பு எஞ்சி இருப்பதோ கர்ணன் மற்றும் துரோணாச்சாரியர் மட்டுமே. அவர்களை நாம் எளிதாகவே வெற்றி கொள்ள முடியும். எனவே இந்த சூழலுக்கு கடோட்கஜன் தேவை. ராட்சசர்கள் இரவு வேளையில் போர் புரிய வல்லவர்கள். மேலும் இவர்களின் சக்தியானது இரவு நேரத்தில் இரட்டிப்பாக விளங்கும். மேலும் இவர்கள் மாயாஜாலமும் புரிவார்கள். அதனால்தான் போரில் அவனை கூப்பிடுகிறேன் வெற்றி பெறுவதற்காக என்று உரைத்தான். உன் சபதமும் நிறைவேறும். அனைத்து கௌரவர்களும் மண்ணில் சாய்ந்து விடுவார்கள். எனவே பீமன் ஒரு வேள்விக்கு முன் சென்று தன் கையை அறுத்து கொண்டு 3 சொட்டு ரத்தத்தை அந்த வேள்வியில் விட்டான். பின்பு மகனே கடோட்கஜா, என் முன் தோன்று என்று 3 முறை கூறினான். எனவே அந்த ஆணை இணக்கப்படி கடோட்கஜனானவன் பீமன் முன் தோன்றினான். இன்றைய தினம் பாண்டவர்களை நீ காப்பாற்ற வேண்டும் கடோட்கஜா. மேலும் கௌரவர்களின் படைகளை நீ சர்வநாசம் செய்ய வேண்டும். அதற்காக தான் நான் உன்னை அழைத்தேன் என்று உரைத்தான் பீமன். கவலைப்படாதீர்கள் தந்தையே, உங்களுக்கு நான் உதவி புரிவேன் என்று உரைத்தான் கடோட்கஜன். எனவே கடோட்கஜனானவன் யுத்த களத்திற்கு புகுந்தான். மேலும் கர்ணன், துரியோதனன் அனைவரும் சேர்ந்து கடோட்கஜனை தாக்க ஆரம்பித்தனர்கள். துரியோதனன் கர்ணனை பார்த்து ஒன்று கேட்டான். அர்ஜுனா, இன்று இரவு அவன் தாண்டக்கூடாது. கர்ண, இன்று அவனை முடித்துவிடு. இன்று இரவே கர்ணன் அர்ஜுனனை கொன்றிருக்க வேண்டும் என்ற செய்தி எனக்கு எட்ட வேண்டும் கர்ணா. எனவே அர்ஜுனனை நீ கொன்றுவிடு, இந்த சக்தி அஸ்திரத்தை ஏவி என்று உரைத்தான் துரியோதனன். எனவே கர்ணன் முன் தோன்றினான் அர்ஜுனன். இருவருக்கும் போர் நடந்தது. மேலும் இன்று நீ தாண்ட மாட்டாய் அர்ஜுனா, உன் மீது நான் சக்தி அஸ்திரத்தை ஏவப் போகிறேன் என்று உரைத்தபடி தியானித்தபடி அந்த அஸ்திரத்தை அவன் முன் தோன்றினான். தோன்றவும் செய்தான் கர்ணன். திவ்ய அஸ்திரமே, என் முன் இருக்கும் அர்ஜுனனை நீ வதைப்பாயாக என்று ஆணையிட்டு அந்த அஸ்திரத்தை செலுத்த ஆயத்தமாக இருந்தான். மேலும் அர்ஜுனனை தடுத்துவிட்டு கடோட்கஜன் கர்ணன் எதிர் முன் நின்று சென்றான். அப்பொழுது பெரும் உருவம் கொண்ட கடோட்கஜன் அவன் முன் தோன்றி, வணக்கம் பெரியப்பா அவர்களே, வணக்கம் அங்கதேசத்து மன்னன் கர்ணன் அவர்களே, உங்களை இன்று சர்வநாசம் செய்யவே நான் யுத்தகளம் புகுந்தேன். மேலும் பெரியப்பாவான துரியோதனை சிறைபிடித்து என் தந்தையான பீமனுக்கு முன் சென்று அவனை வைப்பேன். பின்பு யுதிஷ்டிரனின் காலில் விழ வைப்பேன். அதற்காக தான் இன்று யுத்தகளம் புகுந்தேன் என்று உரைத்தான் கடோட்கஜன். மேலும் துரியோதனன் கர்ணன் இருவரும் சேர்ந்து கடோட்கஜனை தாக்க ஆரம்பித்தார்கள். கர்ணன் மற்றும் துரியோதனன் மற்றும் அவர்களின் சகோதரர்களை தடுத்து நிறுத்தினான் கடோட்கஜன். இருவருக்கும் இடையே கடும் போரானது நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு தன் மகனை கொன்ற, மேலும் தன் தம்பியின் மகன் மற்றும் அண்ணனின் மகன்களை கொன்ற கர்ணனை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து கர்ணனின் மகனை எப்படி கொன்றார்கள் என்பதனை இப்பதிவில் காண்போம். தொடர்ந்து காத்திருங்கள். முதலில் நகுலனுக்கும் கர்ணனின் 3 புதல்வருக்கும் இடையே போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. சந்தனன், சங்கமன் மற்றும் சுகேசன் இம்மூவருக்கும் மற்றும் நகுலனுக்கும் இடையே போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. மேலும் நகுலன் தன் வாளினை வீசி மூவரையும் கொன்றுவிட்டான். பின்பு பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யும்னனுக்கும் கர்ணனின் ஒரு புதல்வனான துர்முகனுக்கும் போர் நடைபெற்றது. மேலும் துஷ்டத்யும்னன் தன் வாளினை வைத்து அவனை வெட்டி கொன்று விட்டான். பின்பு சுதர்மனுக்கும் சாத்தியகிக்கும் இடையே போர் நடைபெற்றது. சுதர்மனை கொன்றுவிட்டான் சாத்தியகி தன் வாளினால். மேலும் கர்ணனின் ஒரு புதல்வனான விருஷியனுக்கும் பீமனுக்கும் இடையே போர் நடைபெற்றுள்ளது. மேலும் பீமன் தன் கதையினால் அவனை தாக்கி கொன்றான். பின்பு பானசேனன் மற்றும் சகாதேவனுக்கும் இடையே போர் நடைபெற்று கொண்டிருந்தது. இறுதியாக சகாதேவன் தன் கோடாரியினால் அவனை கொன்றுவிட்டான் பானசேனனை.
பின்பு பிரசேனன், சுசிர்மன் மற்றும் சுனேசன் மூவரையும் அர்ஜுனன் தன் பானங்களால் குறிவைத்து தாக்கி வீழச் செய்தான் மண்ணில். இறுதியாக சத்தியசேனனை யுதிஷ்டிரன் கொன்று விட்டான் தன் ஈட்டியினால். எனவே தன் மகனான அபிமன்யுவை பறிகொடுத்த பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து கர்ணனை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே கர்ணனின் 10 புதல்வர்களை பந்தாடி அவனை கொன்று விட்டார்கள், அவர்களின் வீரர்களும் சேர்ந்து. எனவே தன் புதல்வர்களை இழந்த கர்ணனானவன் எப்படி அதனை சகித்து கொண்டு போரில் வெற்றி பெற்றான், மேலும் பாண்டவர்களுக்கு எவ்வாறு மரண பயத்தை காட்டினான் என்பதனை அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. கடோட்கஜனின் அட்டூழியம் மற்றும் அட்டகாசங்களையும் பற்றி விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையையும் அவரே செய்வார். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் நாராயணாய நமக. வாழ்க வளமுடன்.